விமான விபத்தில் மர்மம் இருக்கின்றது. இங்கிலாந்தில் இருந்து விமான விபத்துக்கள் தொடர்பான நிபுணர் போல் எட்வர்ட்ஸினுடைய கருத்து ஸ்கை நியூஸில் வெளியாகி இருக்கின்றது. விமானம் புறப்பட்ட மிக மிக சொற்ப நேரத்தில் பலத்த ஓசை கேட்டிருக்கின்றது. ஒன்று, விமானத்தை திருப்ப முயற்சி எடுத்திருக்கின்றார்கள் விமானிகள், இல்லை போகின்ற போக்கில் இறக்க முயற்சி எடுத்திருக்கின்றார்கள். அத்தகைய ஒரு விபரீதம் நடைபெற்றிருக்கின்றது என்று தெரிவிக்கின்றார்கள். இதை ஆராய்வதற்காக அமெரிக்காவில் இருந்து உடனடியாக சிறப்பு குழு புறப்பட்டிருக்கின்றது. இந்த விவகாரம் எப்படி நடைபெற்றது என்பதை ஆராய்வதற்காக. அதேவேளை விமானத்தில் வந்தவர்களில் ஒருவர் உயிர் தப்பி இருக்கின்றார். இவர் இங்கிலாந்து லண்டனில் 20 வருடங்களாக வாழ்ந்து வருகின்ற விஸ்வாஸ் குமார் ரமேஷ் என்பவர். இவர் உயிர் தப்பி இருக்கின்றார். விமானம் புறப்பட்ட சுமார் அரை நிமிடங்களில் பலத்த பேரோசை கேட்டதாகவும் அதைத் தொடர்ந்து இந்த சம்பவம் நடைபெற்றதாகவும் தான் தப்பி ஓடிய பொழுது தன்னை பிடித்து ஆம்புலன்ஸ் வண்டியில் ஏற்றி சென்றார்கள் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். தன்னுடைய சகோதரர் ஒருவரும் தன்னுடன் வந்ததாகவும் விமானத்தில் வேறொரு இடத்தில் இருந்ததாகவும் அவருக்கு என்ன நடைபெற்றது என்பது தெரியவில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த விமானம் சந்தித்த விபத்தில் இப்பொழுது ஒருவர் உயிர் தப்பி இருக்கின்ற காரணத்தினால் உடனடியான தகவல்கள் கிடைத்திருக்கின்றது. அதேபோல விமானத்தில் பயணித்தவர்களில் பெருந்தொகையானவர்கள் பலியாகிவிட்டார்கள். ஒவ்வொருவருக்கும் 7,50,000 டேனிஷ் குரோனர்கள், அதாவது 75 லட்சம் இந்திய ரூபாய்கள் வரை நஷ்ட ஈடு வழங்கப்படும் என்று ஏர் இந்தியா அறிவித்திருப்பதாகவும் மேல நாடுகளில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. 40 வயது பிரிட்டன் நபர் இந்தியாவிற்கு சென்று குடும்பத்தினரை பார்த்துவிட்டு பின்னர் இங்கிலாந்தில் இருக்கும் தனது மனைவி பிள்ளையை பார்ப்பதற்காக திரும்பிய வேளையில் இந்த விபத்தை சந்தித்திருக்கின்றார். இவருடைய இருக்கை 11A என்று இவருடைய போர்டிங் கார்டையும் இவர் காட்டியிருக்கின்றார். இவருக்கு நாரியில் கால்களினுடைய பகுதியில் காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. இப்பொழுது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த விமானம் மிக மோசமான ஓர் இடத்தில் விழுந்த காரணத்தினால் விமானத்தில் பயணிக்காதவர்களும் மரணமடைந்திருப்பதுதான் பெரும் சோகமாக இருக்கின்றது. Tubetamil வணக்கம். ஏர் இந்தியா விமான சேவைக்கு சொந்தமாகிய பயணிகள் விமானம் விபத்து மேற்கு நாடுகளில் வெளியாகி இருக்கின்ற செய்திகளினுடைய தொகுப்பு. இந்த விமான விபத்து கேட்டதும் பிரித்தானியாவுடைய மன்னர் சார்ல்ஸ், அவருடைய மனைவி கெமிலா ஆகிய இருவரும் ஆழ்ந்த அதிர்ச்சிகளை வெளியிட்டதாக பிரிட்டன் அரண்மனையில் இருந்து சிறப்பான இரங்கல் கடிதம் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதுபோல பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டாமருடைய ஆழ்ந்த இரங்கல் செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய சிறப்பு இரங்கல் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த விமானத்தில் பயணித்தவர்களில் 169 பேர் இந்தியர்கள், 53 பேர் பிரித்தானிய பிரஜைகள். இந்த விமானம் இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களினுடைய முன்னர் முதலமைச்சராக இருந்த இந்தியாவினுடைய மேற்கு பகுதியில் அமைந்திருக்கும் குஜராத்தில் இருக்கும் அகமதாபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் படேல் விமான நிலையத்தில் இருந்து பிரித்தானியா நோக்கி புறப்பட்டிருக்கின்றது. இதில் 7 பேர் போர்த்துக்கல் நாட்டை சேர்ந்தவர்கள், ஒருவர் கனடா பிரஜை என்றும், விமானம் புறப்பட்ட சொற்ப நேரத்தில், அதாவது 190 மீட்டர்கள் உயரத்தில் சென்ற பொழுது விமானத்தினுடைய தகவல்கள் யாவும் துண்டிக்கப்பட்டன. அதற்கு முன்னதாக விமானியினுடைய மே டே செய்தி வெளியானது. மே டே செய்தி என்றால் விமானம் அவசரமான பிரச்சனைகளை சந்தித்திருக்கின்றது, அதனுடைய தகவல் தொடர்பான பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது என்பதற்கு பின்னதாக எந்த தகவலும் இல்லை. விமானம் விழுந்து வெடித்து சிதறி புகை ஆகாய வெளியில் பரவி சென்றது. இதில் பயணித்தவர்களில் யாராவது உயிருடன் இருக்கின்றார்களா என்றால் இதுவரை யாரும் உயிருடன் இருக்கும் தகவல் இல்லை என்றும் 204 உடலங்கள் இதுவரை மீட்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அகமதாபாத்திற்கு அருகில் அமைந்திருக்கின்ற மேகானி என்கின்ற வைத்திய கல்லூரி மாணவர்கள் இருக்கின்ற கட்டடத்தில் விழுந்த காரணத்தினால் அதிலிருந்த 5 வரையான வைத்திய கல்லூரி மாணவர்கள் மரணமடைந்திருக்கின்றார்கள். மேலும் சிலரை காணவில்லை. 50-இலிருந்து 60 பேர் வரை அங்கிருந்து மீட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த விமானம் போயிங் 787-8 ட்ரீம் லைனர் என்ற விமானமாகும். ஏர் இந்தியாவிற்குரிய AI 171 என்பது இதனுடைய இலக்கம். இங்கிலாந்து கெட்விக் நோக்கி சென்றது. 242 பேர் மொத்தமாக இருந்தார்கள். இதில் 230 பேர் பயணிகள், 12 பேர் விமான பணியாளர்கள் என்பது கவனிக்கத்தக்கது. இதுவரை 204 உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இப்பகுதியில் இருக்கும் போலீஸ் அதிகாரி GS Malik யாரும் உயிருடன் இருப்பதற்கான தகவல் இல்லை என்று தெரிவித்திருக்கின்றார். அகமதாபாத் விமான நிலையம் மூடப்பட்டு அருகிலிருந்த ரயில் நிலையமும் மூடப்பட்டு இப்பொழுது பணிகள் மறுபடியும் ஆரம்பித்திருக்கின்றன. இந்த விமானத்தினுடைய பைலட் 8200 மணி நேரங்கள் விமானத்தை ஓட்டிய அனுபவம் உடையவர். இவருடன் கூடவே இருந்த இன்னொரு விமானி 1000 மணி நேரங்கள் விமானம் ஓட்டிய அனுபவம் உடையவர் என்று கூறப்படுகின்றது. விமானத்தின் மேடே சிக்னல் என்பது சர்வதேச ரேடியோ டெலிபோன் அவசர சிக்னல் ஆகும். இதை எதற்காக எழுப்பினார்கள் என்பதை விமானத்தினுடைய கருப்பு பெட்டிகளை பரிசோதனை செய்த பின்னரே தெரிய வரும். ஆனால் இந்த நிமிடம் வரை விமான விபத்திற்கான காரணம் தெரியவில்லை. அதேவேளை பயணிகளுடைய பெயர், பாஸ்போர்ட் இலக்கம் போன்றவற்றை இந்தியாவில் இணையதளங்களில் பரவ விட்டிருக்கின்றார்கள். இது அவசரமான செயல் என்று பலத்த விமர்சனங்கள். அதேவேளை இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி இதயம் நொறுங்கி இருக்கின்றது என்று தன்னுடைய ஆழ்ந்த கவலைகளை தெரிவித்து போக்குவரத்து அமைச்சர் உட்பட முக்கியமானவர்களை ஸ்தலத்திற்கு உடன் விரையும்படி பணித்திருக்கின்றார். ட்ரீம் லைனர் விமானம் ஏறத்தாழ 14 வருடங்களுக்கு முன்னர் இதனுடைய சேவை ஆரம்பிக்கப்பட்டது. இன்று வரை இந்த விமானம் விபத்தை சந்திக்கவில்லை. இதுவே முதல் தடவையான விபத்து என்று இங்கிலாந்தில் கார்டியன் எழுதியிருக்கின்றது. ஆனால் போயிங் நிறுவனத்தினுடைய விமானங்கள் தொடர்ந்து விபத்துக்களை சந்தித்து வருகின்ற காரணத்தினால் போயிங் நிறுவனத்தினுடைய விமானங்களுக்கான மதிப்பு குறைந்து வருவது கவனிக்கத்தக்கது. இதே போயிங் 787-8 டேஸ் என்கின்ற இலக்க விமானங்கள் முன்னர் முன்புற சில்லு இறங்க முடியாமல் விபத்தை சந்தித்ததும் போயிங்கினுடைய இணைய கட்டமைப்பில் இருந்த பிரச்சனைகள் காரணமாக அதனுடைய பின்பகுதி சரிந்து இரண்டு இடங்களில் எத்தியோப்பியா, இந்தோனேசியா போன்ற இடங்களில் விபத்துக்கள் ஏற்பட்டதும் போயிங்கினுடைய துயரமிகு வரலாறாக இருக்கின்றது. இந்த நிறுவனத்தினுடைய அதிகாரிகள் இந்தியாவில் இருக்கின்ற விமான சேவை பிரிவுடன் தொடர்பு கொண்டு தம்முடைய உதவிகள் தேவையா என்று கேட்டிருக்கின்றார்கள். இங்கிலாந்தில் இருக்கும் கெட்விக் விமான நிலையத்தில் உடன் தொடர்பு கொள்வதற்கான சிறப்பு காரியாலயம் ஒன்று திறக்கப்பட்டிருக்கின்றது. 53 பிரிட்டன் பிரஜைகளும் இதில் சம்பந்தப்பட்டு இருப்பதனால் அவர்களுடைய உறவினர்களுக்கு தகவல் வழங்குவதற்காக இது திறக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இடத்தில் கனடா பிரஜை ஒருவரும் இதில் இருக்கின்ற காரணத்தினால் கனடாவினுடைய பிரதமர் மார்க் கார்னே தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்திருக்கின்றார். இதுபோல அகமதாபாத்தில் போயிங் 737 என்கின்ற விமானம் 1988ஆம் ஆண்டு அக்டோபர் 19ஆம் திகதி விபத்தை சந்தித்தது. காலநிலை காரணமாக அப்பொழுது 133 பேர் அதில் பயணித்திருந்தார்கள். இப்பொழுது விபத்தை சந்தித்த விமானத்தில் குஜராத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானியும் பயணித்திருக்கின்றார். இவர் தன்னுடைய மகனை பார்ப்பதற்காக இங்கிலாந்து சென்ற வேளை இந்த விபத்தில் சிக்கி மரணமடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இப்பொழுது மேலை நாட்டு ஊடகங்களின் தலைப்பு செய்தியாக இந்த செய்தியை உலா சென்று கொண்டிருக்கின்றது. விபத்திற்கான காரணத்தை இன்னமும் போலீசார் வெளியிடவில்லை. இது டியூப் தமிழுடைய அவசர செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.